நான் வந்து என்னோடய தலையில் எப்படியாவது ஹேயரை வந்து லெங்க்த்து படுத்தலாம், திக்காக்கலாம் அப்படி ஒரு பிளானில் இறங்கிட்டோம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவனுக்குள்ளே எப்படியாவது கொஞ்சமாவது ஹேருக்கு திக்னஸ் அண்ட் லெங்க்த்து அதிகப்படுத்தணும். அதுக்காக இதெல்லாம் ட்ரை பண்ணலான்னு வாங்கி வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த்து வந்து யூஸ் பண்ணி பார்த்தோம், நல்லா தான் இருக்குது எஃபெக்ட்டு. அதனால இது கண்டினியூ பண்ண போகிறோம். இது வந்து அரப்பு பொடின்னு சொல்லுவாங்க. ஊர்லலாம் நிறைய கிடைக்கும். தாலி மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்க. நல்லாயிருக்கும். இது ஹேர் பேக் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து ஃப்ளாக் சீட்ஸ் வாங்கியிருக்கோம். இது வந்து ஜெல்லு செஞ்சுட்டு ஹேர் பேக் மாதிரி யூஸ் பண்ணோன்னா ஹேர் வந்து ரொம்ப சில்கியாக இருக்கும். நான் நிறைய வாட்டி ட்ரை பண்ணியிருக்கோம். இது வேம்பாலம் பட்டை, நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். எண்ணெய் செய்யலாம். இது வந்து கரிஞ்சீரகம் ஹேர் பேக்குக்கும் அப்புறம் ஹேர் ஆயிலுக்கும் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்துட்டு ஜடாமஞ்சி, இது வந்து நிறைய பேர் இன்ஸ்டாகிராம் யூடியூப்லலாம் சொல்லியிருந்தாங்க. இதோட ஆயிலு ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. இது வந்துட்டு வெந்தயம், அப்புறம் வந்துட்டு வெட்டி வேர், சாப் நட்ஸு, அப்புறம் வந்துட்டு ஷீக்கக்காய், இவ்வளோ பொருட்கள் வாங்கியாச்சு. இந்த பொருட்கள் வச்சு தான் வந்து ஹேர் கேர் பண்ண போகிறோம். நம்ம சும்மா ஹேரை அப்படி விடுறதுக்கு ஏதாவது ஒன்று செஞ்சு பார்த்து அது நம்ம ஹேருக்கு கரெக்ட் ஆச்சுன்னா நம்ம கண்டினியூ பண்ணலாம்ல, அந்த ஐடியாவில் தான் இது யூஸ் பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம எண்ணெய் செஞ்சு வைக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு அரை லிட்டர் எண்ணெய் வாங்கியிருக்கோம். அரை லிட்டர் எண்ணெய் ரெண்டாக பிரிச்சுட்டு நம்ம வந்து ரெண்டு ஹேர் ஆயில் செஞ்சு வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஹேர் ஆயிலும், நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த ஹேர் ஆயிலும். அப்போ தான் இதில் எந்த ஹேர் ஆயில் தான் நம்மளோட ஹேருக்கு செட் ஆகும். இல்லைன்னா சில ஹேர் ஆயில் யூஸ் பண்ணால் முடி கொட்டும்ல, அது செக் பண்ணிவிட்டு தேர்டு மந்த்லேருந்து தான் நம்ம வந்து ஒரு ஹேர் ஆயில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கண்டினியூவாக யூஸ் பண்ண முடியும். இப்போ வந்து கரிஞ்சீரகம் வெந்தயம் எடுத்துகிட்டு மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு ஒரு கிளாஸ் பாட்டிலில் அது போட்டு வைக்கிறோம். கிளாஸ் பாட்டிலில் தான் பெஸ்ட்டு. ஏன்னா வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடாக தான் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் வந்து நான் அளந்து எடுத்துட்டோம். இப்போ வந்து எண்ணெய் எப்போவுமே தலையில் தேய்க்கிற எண்ணெய் எண்ணெய் பொறுத்த வரைக்கும் டைரெக்டாக ஹீட் பண்ண மாட்டேன். அது வந்து அதோட நியூட்ரியன்ஸ் போயிடுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. டபுள் பாயிலிங் மெத்தடு வழி கொஞ்சம் சூடு பண்ணி அப்படியே வந்து அந்த கிளாஸ் பாட்டில் நம்ம அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி கரிஞ்சீரகம் அந்த எண்ணெயில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒன் வீக் எடுக்கும். ஸோ ஒன் வீக் நம்ம யூஸ் பண்ண முடியாது. அப்படியே அதை மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்மளுக்கு டைம் கிடச்சிச்சின்னா மாடி மேலே ஒரு செவன் டேஸ் வச்சுட்டு அப்புறமா யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கண்டிப்பாக இந்த கரிஞ்சீரக எண்ணெய் நெக்ஸ்ட்டு மந்த்து தான் யூஸ் பண்ண போகிறோம். ஆனால் ரெண்டுமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டோம், அவ்வளவுதான். இப்போ வந்து ஒரு எண்ணெய் நம்மளுக்கு ரெடி ஆச்சு. இது வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப வருஷமாக ஹேர் ஆயிலுக்கு யூஸ் பண்ணுறேன், ஹேர் பேக் யூஸ் பண்ணுறேன், ஹேர் வந்து நல்லா க்ரோ ஆகுது, நல்லா திக் ஆகுதுன்னு நல்லா சொல்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் நம்ம ஹேர் கொட்டுறாங்க. ஸோ நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாமே. அதனால் அடுத்தது வந்து வேம்பாலம் பட்டை. இது வந்து இதோட கலருக்காக தான் நான் இந்த மெடிசனை வாங்கினது. நிறைய கடையிலலாம் இது கிடைக்கும், நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையான அளவுக்கு எண்ணெய் எடுத்துகிட்டு இந்த எண்ணெய் சூடு பண்ண தேவையில்லை. ஸ்ட்ரெயிட்டாக கொஞ்சோண்டு வெம்பாலம் பட்டை போட்டுட்டு அதை அப்படியே விட்டுடணும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழித்து பார்த்தா தான் அந்த கலர் சேஞ்சு பயங்கரமாக நமக்கு தெரியும். இப்போ பாருங்கள், எந்த கலரும் சேஞ்ச் சேஞ்சு ஆகலை. இது அடுத்த நாள் எடுத்த வீடியோ. அடுத்த நாள் பார்த்தா எவ்வளோ சேஞ்சஸ் வந்திருக்கு. ஸோ வந்து இந்த எண்ணெய் தான் நான் வந்து இந்த மந்த் யூஸ் பண்ண போகிறோம். அதாவது நவம்பர் மந்தில் இந்த எண்ணெய் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அப்போ தான் நம்மளுக்கு தெரியும் எந்த எண்ணெய் வந்து நம்மளை தலைமுடிக்கு செட் ஆகுதுன்னு. ஸோ இந்த எண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. நிறைய பேர் வந்து ஹேருக்கு வந்து ஒரு ஹேர் டானிக், அதாவது ஒரு தண்ணியில் ஏதாவது ஒரு இப்போ வெந்தயமோ கரிஞ்சீரகமோ ஏதாவது போட்டுட்டு அப்புறமா அது நம்ம மசாஜ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு மசாஜ் பண்ணால் ஹேர் க்ரோத்துக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ வெந்தய தண்ணி நான் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணுறேன், ரொம்ப நல்லது. ஹேர் ஃபாலெல்லாம் ஆகவே ஆகாது. அதே மாதிரி தான் கரிஞ்சீரகமும். இந்த கரிஞ்சீரகம் வெந்தய தண்ணியெல்லாம் நான் கிட்டத்தட்ட யூஸ் பண்ணி ஒன் மந்த்துக்கு மேலே ஆகுது. என்னோடய ஹேர் ஃபாலெல்லாம் வந்து நல்லா கம்மியாயிடுச்சு. கண்டிப்பாக வந்து ஹேர் ஃபால் ரொட்டீன் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. டெய்லி வந்து ஒரு ஒன் டைமாவது ஹேர் மசாஜ் பண்ணுங்கள், ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. அதே மாதிரி ஹேர் பேக் வந்து வீக்லி ட்வைஸ் ஆவது பண்ணுங்கள். அவ்வளோதான். ஹேர் வந்து கண்டிப்பாக வளரும், கொட்டுறது கம்மியாயிடும். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒன் மந்தாவது இது ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.